அல்லல் நல் உறவாயிட கூலிக்கு நெல் அறுத்து மெய் நீடிய அன்பினால் நல்ல செந்நெல்லில் பெற்றன நாயனார்க்கு ஒல்லை இன் அமுதாக கொண்டு ஒழுகுவார். இந்த பாட்டில் சொல்றாரு, மிகப்பெரிய செல்வத்தோடு இருந்தவர். நமக்கு நாலாவது பாட்டில் மிக்க செல்வத்து வேளாண் தலைவனார்னார். அவர்கிட்ட எவ்வளவு செல்வம்னா கொஞ்சமெல்லாம் இல்லை, மிக்க செல்வம்னார். அந்த செல்வமெல்லாம் இப்போ மறைந்து போயிற்று. இப்போ அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டால், அந்த கணமங்கலம் என்ற ஊரில் இவருடைய நிலத்தில் பல பேர் வந்து பணியாற்றுவார்கள். அறுவடை செய்கிற பொழுது அவர் இவருக்கு கூலி கொடுத்து கொடுத்து பழக்கம். இப்போ இவர்கிட்ட நிலமெல்லாம் போயிடுச்சு, குறைந்த அளவு தான் இருக்கிறது. ஒவ்வொன்றும் காணாமல் போன நிலையில் இதே ஊரில் இவர் கூலிக்குரியவராக சென்று நெல் அறுத்து கூலி பெறுகிறார். அப்படின்னா என்ன நிலைமை இருக்குன்னு நினச்சிப்பார். செ இவர் வந்து பலருக்கு வேலை கொடுத்தவர், இவர் பலருக்கும் கூலி செந்நெல் கூலியாக கொடுத்தவர். அப்படி கொடுத்த ஒரு நாயனாருக்கு செல்வம் மறைந்தது, வறுமைக்கு வந்துட்டார். வறுமை எந்த அளவு வந்து இருக்கிறது அதை சுட்டி காட்டுறாருங்க சேக்கிழார் பெருமான். ஒரு கூலி ஆளாக வேலைக்கு போகிறார். நீங்கள் நினைத்து பாருங்கள், நாமெல்லாம் உசரையே விட்டுடுவோம். என்னையா வாழ்க்கை இது, நான் எத்தனை பேர்த்துக்கு வேலை கொடுத்துட்டு இருந்தேன், நான் போய் இன்னொருத்தர்கிட்ட வேலைக்கு போகிறதா, பட்னி கிடந்தாலும் கிடப்பேன், நான் வேலைக்கு போக மாட்டேன், நான் இன்னொருத்தனை போய் கை நீட்டி நிற்க மாட்டேன், ஏன் எனக்கு தன்மானம் முக்கியம் அப்படின்னு நம்ம பேசிக்கொண்டு என்ன பண்ணுவோம், கம்முன்னு வீட்டில் இருந்துவோம். அல்லது சரி வாழ்ந்த வாழ்க்கை போதும் அப்படின்னு கதையை முடிச்சுக்கலான்னு முடிச்சுக்குவாங்க. பல பேர் அப்படி தான் பணம் கட்ட முடியாமல், வட்டி கட்ட முடியாமல், வாங்கிய கடனை திருப்பி கொடுக்க முடியாமல் உயிரை மாய்த்து கொள்வோர் எத்தனை பேர்த்த பார்க்கும். எனவே இது எல்லாரும் பார்க்கக்கூடிய நிலை. ஆனால் அதெல்லாம் தூக்கி ஒரு ஓரமாக வச்சுட்டு நெல்லுக்குரிய அந்த கூலி பெறுவதற்காக கூலி ஆளாக வேலைக்கு போகிறார். எங்கள் அதே ஊரில், வேற ஒரு ஊருக்கு போகலை. அப்போ நினச்சி பாருங்க, ஒரு நா ஒரு காலத்தில் அந்த வயல் அவரு தான் இருந்திருக்கும், இன்றைக்கி வேற ஒரு கைக்கு போயிருச்சு. அந்த வயலில் போய் கூலி வேலைக்கு போய் கூலியாக அவங்க கூ தருகிற பொழுது ரெண்டு வகையான நெல் கொடுப்பாங்க. செந்நெல்லும் கூலியாக தருவாங்க, கார் நெல்லும் கூலியாக தருவாங்க. உதாரணத்துக்காக நான் சொல்கிறேன், ஒரு பத்து படி கார் நெல் கொடுத்தா ஒரு படி செந்நெல் கொடுப்பாங்க கூலியாக. இது பழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒன்றுன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா இப்படி தான் வழக்கம். அப்போ இவர் என்ன பண்ணுவார், அந்த செந்நெல்லும் கார்நெல்லும் வாங்கிட்டு வந்தால் இந்த செந்நெல்லை இறைவருக்குன்னு வச்சுக்குவார், கார்நெல் தான் தனக்கு உணவுக்கு.
நல்ல நெல் தனக்கு, ரெண்டாம் தரமாக இருக்கிற நெல் சாமிக்கு. அப்படி இல்லை, முதல் தரமான நெல் இறைவருக்கு, கொஞ்சம் தரம் குறைவாக இருப்பது தனக்கு. இதாங்க உயர்ந்த அன்பு. அன்பு என்பதில் எது உயர்ந்தது அப்படின்னு கேட்டால், உயர்ந்ததை மற்றவருக்கு கொடுப்பதும் அந்த கொஞ்சம் தரத்தில் குறைவாக இருப்பது தமக்கும் என்று கருதுகிறோம் பாருங்க, அது உயர்ந்த அன்பு. ஆனால் நாம் எப்படி போவோம்? உயர்ந்தது நமக்கு, சற்று தரம் தாழ்ந்தது பிறருக்கு. சாமிக்கே அப்படித்தானே இல்லைங்களா? நினச்சி பாருங்களேன். இப்போ நீங்கள் ஒரு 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 முக்கியமான ஒரு வேண்டுதல் வச்சோம், பெருமான்கிட்ட வேண்டணும், ரொம்ப ஒரு நெருக்கடியான ஒரு சூழல், ஏதாவது ஒரு வகையில், அல்லது இப்படி கூட ஒரு நினச்சிக்குவோம், நல்லதே நினைப்போமே, நம்ம வீட்டில் இருக்கிற பெண் குழந்தைக்கு நீண்ட நாட்களாக திருமணம் ஆகலை, சாமிகிட்ட ஒரு விண்ணப்பம் செய்கிறோம், சாமி என் குழந்தைக்கு ஒரு நல்ல வரன் அமைஞ்சதுன்னா உனக்கு ஒரு திருக்கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படி ஒரு வேண்டுதல் வைக்கிறோம். வேண்டுதலும் அதே மாதிரி நீங்கள் நினச்சதை விட பல மடங்கு வசதியான ஒரு மணமகன் கிடைத்தார், நல்ல மணமகன் கிடைத்தார். அவரை பார்த்தோன்னே சாமிக்கு போய் ஒரு செஞ்ச வேண்டுதலை நிறைவேற்றி விடலாம் அப்படின்னா, போய் அம்மாவுக்கு ஒரு புடவை எடுக்கணும் அப்படின்னா போய் கடையில் போய் எப்படி கேட்போம்? கடைக்கார்ட்ட போய் இங்கே வாயா, இருப்பதிலேயே உயர்ந்த விலையில் இருக்கிற விலை புடவையை கொடுன்னா கேட்போம். நீங்கள் அப்படி கேட்பீங்களான்னு தெரியல. நான் என்ன போல ஆள் போனால் என்ன கேட்போம்? இருக்கிறதுலே விலை கம்மியாக ஒரு புடவையை கொடுன்னு கேட்போம். ஏன்? சாமிக்கு தானே. அதே எனக்காக இருந்தால் என்ன தெரியுமா கேட்பேன்? விலை உயர்ந்ததாக எடுத்து போடியான்னு கேட்போம். இதாங்க நம்ம அறிவின் தன்மை. எப்படின்னா, எனக்கு வேண்டும் என்கிற பொழுது உயர்ந்த பொருளை தேடுவேன். சாமிக்கு தானே, அட ஏதாவது ஒன்று எடுத்து போடியா, ஒன்று கொஞ்சம் விலை கம்மியாக கொடு. அப்போ இறைவனுக்குன்னு கொடுக்கணும்னு நினைக்கும் பொழுது அதை விலை குறைவாக இருக்கணும், தரம் முன்ன பின்ன இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ நீங்கள் சாமிக்கு புடவை வைக்க திருக்கல்யாணத்துக்கு காஞ்சிபுரம் போய் புடவை எடுத்துகிட்டு வருவீங்களா என்ன? திருக்கல்யாணத்துக்கு காஞ்சிபுரம் போய் புடவை எடுத்துகிட்டு வந்தனுங்க. யாருக்கு? எங்கள் முயங்கு மூலை அம்மைக்கு தான், கருணாம்பிகைக்கு தானுங்க அப்படின்னு போய் எடுப்போமா என்ன? எடுக்க மாட்டோமே. ஏன்? அறிவு அவ்வளோதான், நமக்கான லட்சணம் அதுதானுங்க. ஆனால் இங்கே அதனால் நாம் இன்னும் மனிதர்களாக நிற்கிறோம், அவங்க நாயன்மார்களாக நிற்கிறார். உயர்ந்தது இறைவனுக்கு, தரம் குறைவானது தனக்கு. எனவே இவர் செந்நெல் அப்படிங்கிற அந்த ஒன்றை கூலியாக கொடுத்தா இறைவருக்கு அமுது கொடுத்துருவார், கார்நெல் கொடுத்தா தனக்கு அமுதா வச்சுக்குவார். இப்படி தான் போறார் பாருங்க. மேவு செல்வம் களிறு உன் கனி அப்படிங்கிற நிலையில் இவர் போய்கொண்டு இருந்தல கொள்கை தவிராது நிற்கிறார். எந்த நிலையில்? அல்லல் நல் உறவாயிட. அல்லல்னா துன்பம், நல் உறவுனா வறுமைன்னு அர்த்தம். துன்பம் வறுமையும் அவருக்கு கிடைக்கக்கூடிய நிலையில். எனவே அந்த நல்குரவு என்பது வறுமை, நல்குரவு அப்படின்னா வறுமைன்னு பொருள். எனவே துன்பத்தை தருகிற வறுமை அவருக்கு அமைந்திட அப்படின்னு அர்த்தம். ஏன் வறுமை என்பது பெரும் துன்பம், செல்வமும் துன்பம்தான். எப்போ அளவு கடந்த செல்வமும் துன்பம்தான், அளவு கூட இல்லாது இருக்கிற வறுமையும் துன்பம்தான். அதனால தான் செல்வம் என்னும் அல்லலில் பிழைத்தினர், நல்குரவென்னும் தொல்விடம் பிழைத்தினர் மணிவாசகர். நல்விடம் என்னும் அப்படின்னு தொல்விடம், அப்போ அந்த வறுமை, நல்கூர் என்கிற வறுமை அது நஞ்சு போன்றது. செல்வமும் துன்பம்தான், வறுமையும் துன்பம்தான். இந்த ரெண்டுக்கு நடுவில் சி எளிமையாக நின்னா கடந்து விடலாம் என்பதுதான் சமய நூல் அறிவுறுத்துகிறது. அதனால் சொன்னார், அல்லல் நல் உறவாயிட, துன்பமான வறுமை அவருக்கு கிடைத்திட, கூலிக்கு நெல் அறுத்து, நிலத்துக்குரியவர் வேலைக்காரனப்ப போகிறார், கூலிக்கு நெல் அறுத்து மெய் நீடிய அன்பினால், உள்ளத்தில் கொண்ட தூய்மையான அன்பு காரணமாக நல்ல செந்நெல் பெற்றன நாயனாருக்கு. அவங்க கூலியாக கொடுக்கக்கூடிய செந்நெல் எல்லாம் தான் வழிபாடு செய்கின்ற நாயனாருக்கு. எனவே நல்ல செந்நெல் பெற்றன நாயனார்க்கு ஒல்லை இன் அமுதாக கொண்டு ஒழுகுவார். அப்போ இவர் கூலிக்கு போகும்போதே ஒரு விண்ணப்பம் வச்சுக்கிட்டார். என்ன விண்ணப்பம்? பெருமானே, இன்னைக்கு வேலைக்கு போகிறேன், என்ன கூலியாக கிடைக்குதோ அந்த கூலியில் செந்நெல் வருமானால் அதெல்லாம் உனக்கு, கார்நெல் வருமானால் அது அடியேனுக்கு. இப்படி தனக்குள்ள ஒரு விண்ணப்பம். இதுக்கு வடமொழியில் சங்கற்பம்னு பேர். தனக்குள்ள அப்படி ஒரு எண்ணத்தை வ வளர்த்து கொண்டார். இதை யார்கிட்டையும் அவர் சொல்லலை. ரொம்ப முக்கியம். இந்த இந்த கருத்தை யார்கிட்டையும் என்ன சொல்லலை, வெளியில் யார்கிட்டையும் அவர் சொல்லலை, தனக்குள்ளே வைத்து கொண்டார். வேலைக்கு போகிறோம், வேலையை முடித்து அற்றைய நாள் கூலி கொடுப்பாங்க. அந்த கூலியாக பெறுவதில் செந்நெல் வருமானால் அது இறைவர்க்கு, கார்நெல் தமக்கு, இப்படி வைத்து கொண்டார். இவர் கொஞ்ச நாள் என்ன பண்ணார், போனார், கூலி கொடுத்தாங்க, ரெண்டு கலந்து கலந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அது சில நாட்கள் தான் நடந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, அந்த கூலியாக கொடுப்பவர் இருக்கிறாங்க பாருங்க, அவங்கெல்லாம் ஏங்க இவர் யார் தெரியுமா அவங்களுக்கு, ஐயா இந்த நிலைமையே ஒரு காலத்தில் அவருக்கு தான் இருந்துச்சு, அவர் ஏதோ இப்படி இன்னைக்கு கூலியாளாக வந்துட்டாருங்க அப்படின்னு கருதும் போது என்ன பண்ணிட்டாங்க, இவருக்கு கூலி கொடுக்கும்போது கொடுப்பதை கார்நெல்லை தவிர்த்து மொத்தமாக செந்நெல்லாவே கொடுத்தாங்க.
இப்போ அவர் மனதுக்குள்ளே நினச்சிட்டு இருக்கிற விண்ணப்பம் அவங்களுக்கு தெரியாது. அவங்க என்ன நினச்சாங்க, எவ்வளவோ செல்வாக்காக வாழ்ந்தவர் இப்படி கூலி வேலைக்கு வந்திருக்கிறார், அவருக்கு போய் நம்ம கார்னல் கொடுக்க வேண்டாம், அவருக்கு செந்நெல்லாவே கொடுத்து விடலாம் என்று எங்கெல்லாம் கூலிக்கு போனாரோ அங்கெல்லாம் கொடுத்தவர்களெல்லாம் செந்நெல்லாவே கொடுத்துட்டாங்க. அப்போனா என்னாச்சு, இறைவன் உனக்கு சாப்பாடு இல்லடான்னு சொல்லிட்டாருன்னு அர்த்தம்னு நினச்சிட்டார். இப்படி அவர் தனக்குள்ள இதை எங்கேயாவது கொடுக்குறோன்ட்ட எசமா கொஞ்சம் ஒரு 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 படி செந்நெலுக்கு பதிலாக கொஞ்சம் கார்னல் கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கலாம் இல்லையா? அவர் வாங்கலை. ஏன்? தனக்குள்ளே நினச்சிட்ருக்கிறாரு, செந்நெல் இறைவர்க்கு கார்னல் தமக்கு. இதை யார்ட்டையும் பறைசாற்றல. அவர் தன் மனைவிக்கு கூட அவர் சொல்லலை. ஏன் சொல்லியிருந்தால் அவங்க சொல்லிடுவாங்க இல்லையா, எங்கள் வீட்டுக்காரர் இப்படி ஒரு பிரின்சிபல்லாம் வச்சுருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் அப்புறம் அவர் எல்லாத்துக்கும் அங்கே போய் சேர்ந்துருமே. ஆனால் யார்கிட்டையும் அவர் சொல்லலை. சொல்றார்.